வணக்கம், இது seetha's pages. 50வது நாள் பிக் பாஸ் தமிழ் இல்லை நடந்தது என்ன அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல 50, 51 இந்த ரெண்டு நாளும் சொல்கிறேன். முதல்ல 50வது நாள் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து அவர் கேப்டன்சி எடுத்துகிட்டு அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாரு. தீபக் என்னெல்லாம் பண்ணலாம் எப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகாக, தீபக் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அத்தாரிட்டேட்டிவாக பேசுகிறாரு, அதனாலேயே கொஞ்சம் ஈஸியாக லிசன் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு வந்து அவங்கக்கிட்ட இருந்தது மஞ்சரி வந்து அந்த வாய்ஸ் எடுபடலை. இவருடைய வாய்ஸ் சொல்லி உட்காருங்கன்னு சொல்லும் பொழுதே எல்லோரும் உட்காந்துடுறாங்க. அது என்னை கேப்டன் தான் கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த மாதிரிலாம் அவர் வந்து ஒரு அந்த கேப்டன் நான் அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாரு முதல்லயே. ஸோ எனக்கு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவரே எல்லாமே வகுத்துடுறாரு. அது கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாருன்னா, எல்லாரையும் உட்கார வச்சுட்டு எல்லாரும் எல்லாரை பற்றியும் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்லா பாசிட்டிவாக எல்லாரை பற்றியும் ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ராணவ் தான் எழுந்துட்டு சொல்கிறாங்க. எல்லோரும் சொல்கிறாங்க, பட் ராணவ் வந்து ஃபஸ்ட்டு உடனே வாலண்டியர் பண்ணி எழுந்துக்கிறாரு. எழுந்து எல்லாரை பற்றியும் ஒரே வார்த்தையில் சொல்கிறாரு. ரொம்ப நல்லா இருந்தது. ஃபாஸ்ட்டாக சொன்னார். எல்லாரை பற்றியும் உண்மையிலேயே ஆப்டாக இருந்தது. சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, ஆப்டாக இருந்தது. ரொம்ப அழகாக சொல்லி முடித்தார். அப்போது தீபக்கே சொன்னார், பத்தியா இப்படி சொல்லும்போது ராணவ் இப்படிலாம் சொல்லுவானான்னு தெரியுமா, இவ்வளோ அழகாக சொல்லிட்டான் பத்தியா அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு அடுத்ததாக வந்து யார் எந்த வரிசைப்படி நிற்க வைங்க, யார் பெஸ்ட்டுன்ற மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு நடுவில் வந்து ஒரு பூ, ஒரு செடி கொடுக்கப்பட்டது கேப்டன் கிட்ட. அந்த பூச்செடி வந்து நிறைய பூக்கள் இருந்தது. ரோஜ் 5ன்னு நினைக்கிறேன், 5 ரோஜா இருக்குது. ஸோ இந்த அவருடைய கேப்டன்சி சரியில்லைன்னு சொன்னால் யார் வேணாலும் வந்து ஒரு பூவை கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அது கொடுக்கப்பட்டது. அதை அவர் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு வைக்கிறாரு. பட் கட் பண்ணுங்கள் வேணாம்னு சொல்ல, ஆனால் என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லிவிடுங்க, சொல்லிவிட்டு கட் பண்ணுங்கள். ரொம்ப இந்த இது வந்து பிக் பாஸே ரொம்ப பாராட்டுறார். குட் எஃபர்ட், நீங்கள் இந்த மாதிரி உட்கார வச்சு எல்லாரையும் பேச வச்சதெல்லாம் ரொம்ப குட் எஃபர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பாராட்டுற அளவுக்கு தான் தீபக்கோட கான்டாக்ட் இருக்குது. நாமினேஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்குது. இப்போ ஸ்வாப்பிங்கில் போனது ஆனந்தி அண்டு சத்யா போயிருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் யார் டைரக்ட் நாமினேஷனுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆனந்தி வந்து ரஞ்சித்தை சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரஞ்சித் வந்து தனியாக பேசும்பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக சொல்கிறாரு, இவங்க இப்படி பண்ணியிருக்கணும் அப்படி பண்ணியிருக்கணும்லாம் சொல்கிறாரு. ஆனால் நிஜமாக அது நடக்கும்போது அவர் சொல்ல மாட்டேன்றாரு. அது அந்த ஓப்பன் அப் ஆகணுன்றதுக்காக நான் அவரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சத்யா என்ன பண்ணுறாரு, ஜாக்கை சொல்கிறாரு. அவர் சொல்கிற காரணங்கள் பார்த்திங்கன்னா, ஜாக் வந்து ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக இருக்காங்க, ரொம்ப டாக்ஸிக்காக இருக்காங்க, அதனால நான் அவங்கள நாமினேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது ரொம்ப ஜாக் வந்து ரொம்ப பாதிச்சிடுது. ஜாக் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சௌந்தர்யா பக்கத்தில் இருக்காங்க. சௌந்தர்யா பின்னால் ஒரே அழுதுட்டு இருக்காங்க. அப்போ சவுண்ட் சொல்கிறாங்க, நீ வந்து கவலைப்படாத, நீ வந்து வேறு, நீ அப்போது எல்லாருக்கும் ஈஸி டார்கெட்டாக இருக்க, அதுதான் அவ்வளோதான், அந்த அளவுக்கு தான் நீ எடுத்துக்கணும் அப்படின்னு. அப்போது ராணவ் சொல்கிறாரு, நீங்கள் வந்து உடையணுன்றதுக்காக தான் அவங்க உங்களை பண்ணுறாங்க, நீங்கள் ஸ்டபனாக நல்லா நிற்கணும், இதுக்கெல்லாம் நீங்கள் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளோ சௌந்தர்யா வந்து இவங்களை அழகாக பேசிஃபை பண்ணிவிட்டு உடனே ஐயோ நாமினேஷன் இல்லை, அப்புறம் என் மூக்கெல்லாம் பெருசாக தெரிஞ்சிட போகுது, நான் போய் கொஞ்சம் மேக்கப் போட்டு வரணுமே இப்போது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, தீபக் கிட்ட கேப்டன் நான் கொஞ்சம் டாய்லெட் போயிட்டு வரணும் அப்படின்றாங்க. போயிட்டு வாங்கன்றாரு. அவங்க போய் உள்ளே போய் நல்லா மேக்கப் போட்டுட்ருக்காங்க. சௌந்தர்யா கிட்ட எனக்கு என்ன பிடிக்குது அப்படின்னு சொன்னால், நான் சௌந்தர்யா முதல்ல என்னடா எல்லாம் இப்படி கிளாப் பண்ணுறாங்களேன்னு நினைப்பேன். பட் சௌந்தர்யா வந்து என்ன அவங்களுடைய கேரக்டராக இப்போ பார்க்க முடியுதுன்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸாக்டாக ஞாபகம் இருக்கிறது இல்லை, என்ன பேசுனாங்கன்னு ஞாபகம் இருக்கிறது இல்லை, ஆனால் ஏதோ தப்பாக பேசுனாங்கன்றது மட்டும் மைண்டில் வச்சுக்கிறாங்க. அந்த வேண்டாத குப்பைகளை அவங்க தூக்கிட்டு இல்லை அவங்க மைண்டில். அதுதான் எனக்கு ரொம்ப பாராட்டுறபடி இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஜாலியாக இருக்க வேண்டிய இடத்துல ஜாலியாக இருக்காங்க, சண்டை போட வேண்டிய இடத்துல நல்லா வாய்ஸ் கொடுத்து சண்டை போடுறாங்க. அதனால் அவங்க ஒரு ஹாப்பி மூடில் தான் இருக்கிறாங்க எப்போவுமே. அதே மாதிரி தன்னுடைய விஷயத்தை எங்கேயுமே தன்னை டவுன் ஆக்கிக்கிறது இல்லை. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் தன்னை உடனே எடுத்து சரி பண்ணிக்கிறாங்க அவங்க. யார் என்ன சொன்னாலும் அதுக்காக அப்படியே போய் ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டாங்களேன்னு உட்கார்றதுல அழுவாங்க. ஆனால் அதை மைண்ட்லேருந்து எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு உடனே அவங்க நார்மல் ஆயிடுறாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது அவங்கக்கிட்ட. ஸோ இப்போ வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் மீட்டிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ திடீர்னு பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, தீபக் அவங்க சர்ஜென்ட் வந்து மேக்கப் போட்டுட்ருக்காங்க, அவங்க மேக்கப் போட்டு வந்த பிறகு நம்ம மீட்டிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்றாரு. உடனே ஐயோ என்கிட்ட பாத்ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு என்னம்மா இது அப்படின்றாரு. அதுக்குள்ளே திருப்பி பிக் பாஸ் சொல்கிறாரு, அவர் வந்து சீரியஸாக, தீபக் சீரியஸாக பேசுகிறாரு. அதுக்குள்ளே பிக் பாஸ் திருப்பியும் சொல்கிறாரு, நீங்கள் தான் மேக்கப் போட்டுக்கணுன்னா அலோவ் பண்ண மாட்டீங்களாமே, பாத்ரூம்னு சொன்னால் தான் அலோவ் பண்ணுவீங்களாமே அப்படின்ன உடனே அவரே கூல்டவுன் ஆயிடுறாரு. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன ஒரு நல்ல விஷயங்கள் வந்து சௌந்தர்யாவால் நடக்குது. நாமினேஷன் ப்ராசஸில் இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஜாக் டைரக்ட் நாமினேஷனில் போயிட்டாங்க. அதனால் எப்போவுமே எல்லோரும் ஜாக்கை தான் போட்டு குத்துவாங்க. Jack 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 ஜாக்னுவாங்க. இன்றைக்கி ஜாக் டைரக்ட் நாமினேஷன் போனதே எல்லாம் மஞ்சரி மஞ்சரி மஞ்சரி. நான் என்ன சொன்னாலும் மேல் அண்ட் ஃபீமேல் அந்த ஈகோ வந்து இங்கே ரொம்ப ப்ளே பண்ணுது. அது நான் யார் என்ன சொன்னாலுமே அது இருக்க தான் இருக்குது இங்கே அப்படின்றது நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த இதில் விஷால் அண்ட் அவங்க பேசுகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. தர்ஷிகா தர்ஷிகா அண்ட் விஷால் வந்து எவ்ரி டைம் இதே பேசுகிற மாதிரி இருக்குது எனக்கு. இது வந்து உண்மையாக பொய்யானும் நமக்கு தெரியாத அளவில் இருக்குது. இது என்ன பண்ணுறாங்கன்னா, இது லவ் இல்லை க்ரஷ் அப்படின்றாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இது நம்ம இப்படி உங்ககிட்ட பழகிறது எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, அதனால் நம்ம நல்லா பழகிட்டு இருப்போம் அப்படின்றாங்க. இது வந்து இது ஷோக்கு தான் வந்திருக்கிறோன்னு தெரியும், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் நல்லா இருக்குது, அதனால் இப்படி இருக்கலாம் அப்படின்றாங்க. இது என்ன ரிலேஷன்ஷிப்னே எனக்கு புரியல. இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இல்லை அப்படின்னு தான் எனக்கும் தோணுது. இது ஏற்கனவே இங்கே பார்த்தீங்கன்னா பவித்ரா, ஆனந்தி எல்லாம் ரொம்ப பேசிகிட்டு இருக்காங்க இது வேண்டான்னு. அதே மாதிரி இது ஜாக் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் கேட்கும்பொழுது ஜாக்கு கிட்ட சொன்னவங்களே இவங்க தான். இவங்க தர்ஷிகா சொன்னதுனால தான் ஜாக் போய் பேசினாங்க. அப்போவும் அவர் வந்து ஒரு மாதிரி பேசிட்டார். இப்போவும் அன்ஷிதா கிட்ட போய் இதே மாதிரி தான் இவங்க சொல்கிறாங்க. ஸோ அன்ஷிதா போய் பேசுகிறாங்க. அன்ஷிதா பேசினாலும் இவர் என்ன பண்ணுறாரு, எதுக்கு மூணாம் மனுஷன் வந்து நம்ம கிட்ட வந்து பேசணும், அவங்களுக்கு என்ன இதில் இருந்தது, நீ ஏன் அவங்கக்கிட்ட போய் இதெல்லாம் சொல்கிற, நீ நானும் பேசுகிறது வேற அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. எனக்கு விஷால் வந்து ரொம்ப என்டர்டெயின் பண்ணுறாரு, ஒரு காமெடியாக இருக்கார் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து இந்த விஷயங்கள் வன்மம் இருக்கிற ஒரு ஆளாக தோணுது எனக்கு. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஓப்பன் ஹார்ட்டடாக ஒரு நல்ல பர்சனாக எனக்கு தெரியல. இந்த இது வரைக்கும் நான் பார்த்ததில் எனக்கு வந்து அந்த மாதிரி தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஒரு நல்ல மனுஷனாக எனக்கு தெரியல. இப்போ நான் அருணை பற்றி சொல்லணுன்னா, அருண் வந்து அந்த மாதிரி பண்ணுறாரு தான். மஞ்சரியை பிடிக்கலன்னா ரொம்ப கத்துறாரு தான், பண்ணுறாரு தான். ஆனால் வந்து ஒன்ஸ் அவங்க மஞ்சரியும் இவரும் வந்து உட்காந்து ஒரு டாக்குன்னு ஒன்று வந்தது, ரெண்டு பேரும் பேசுனாங்கன்னா அவர் மாற்றிக்கிறாரு தன்னை, அவர் புரிஞ்சுக்கிறாரு. இவர்கிட்ட அது இல்லை. யார்கிட்டையும் அந்த அளவுக்கு இறங்கி கூட போய் பேசுகிற அளவுக்கு கூட அவருக்கு இல்லை. இப்போ இது ஒன்று கிடச்சிதுன்றதுனால எப்போ பாரு தர்ஷிகா விஷால் தர்ஷிகா விஷால்ன்றது நல்லாவே இல்லை. இதில் எனக்கு தர்ஷிகா மேலே என்ன வருத்தம்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து தர்ஷிகா நல்லா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்றைக்கு அவங்க இந்த மாதிரி ஒரு ட்ராப்பு போய் விழுந்தாங்களோ அன்றைக்கிலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, விஷால் வந்து இவங்கக்கிட்ட பேசும்போது அப்படி பேசுகிறாரே தவிர மற்றபடி அவர் போய் நார்மலாக இருக்கிறாரு. அதே மாதிரி மற்றவங்க கேட்கும்போது கூட தர்ஷிகா தான் வந்து இப்படி இருக்காங்க, எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் சாதாரணமாக தான் இருக்கேன்ற மாதிரியும் சொல்கிறாரு. இது வந்து அவர் ஒரு டபுள் கேம் தான் ஆடிட்டுருக்காரு அப்படின்னு தோணுது. அன்ஷிதா கிட்டேயும் அப்படி தான் நல்லா பேசுகிறாரு. அவங்கக்கிட்ட பேசும்போது அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் வரல, ரொம்ப ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி தான் பேசுகிறாரு. அவர் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஃப்ராங்க்னஸ் இல்லை அவர்கிட்ட அப்படின்னு தோணுது எனக்கு. தன்ஷிகா நல்லா விளையாடிட்டு இருந்த ஒரு பொண்ணு வந்து இப்போ தன்னுடைய மதிப்பை ரொம்ப குறைச்சிக்கிறாரு அப்படின்னு தோணுது. ஏன்னா எப்போ பாரு உட்காந்தா விஷாலுக்கு ஊட்டிக்கிட்டு, இது மாதிரி ஒருத்தருக்கு அந்த அந்த மாதிரி பணிவிடை மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்து ரொம்ப ஓவராக இருக்குது. ரொம்ப அப்படி காட்டணுன்றதுக்காகவே பண்ணுற மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை. அதுக்கு அடுத்ததாக வந்து சாப்பாட்டு விஷயம். சாப்பாட்டு விஷயத்தில் என்ன ஆச்சுன்னா, எல்லாருக்கும் சப்பாத்தி கொடுத்துட்ருக்காங்க அண்டு தால் ஏதோ கொடுத்துட்ருக்காங்க. அருண் சூப்பர்வைஸ் பண்ணிகிட்ருக்காரு, அருண் தான் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இவங்க மஞ்சரி போகும்போது 2 சப்பாத்தி கொடுத்துட்டு கொஞ்சம் அந்த கறி சம் இது கொடுக்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எனக்கு இவ்வளோ வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து இல்லைம்மா ரேஷன் இது எல்லாருக்கும் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி போட்டுடுறாரு. இது எனக்கு அதிகம்னு சொல்கிறாங்க, ஆனால் போட்டுடுறாரு ஒரு தட்டில். ஸோ இது வந்து ஒரு இஷ்யூ ஆகுது. அப்புறம் மஞ்சரி வந்து சொல்கிறாங்க, நான் இது வந்து ஒரு இஷ்யூ ஆக்கணும்னு சொல்ல, இது வந்து வேஸ்ட்டாக போகுது இல்லையா, அதனால நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே அருண் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாரு. ஒருத்தருக்கு இவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, நான் கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, இது வந்து இப்போ ரேஷன் பண்ணியிருக்காரு கேப்டன் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, அதனால நாங்கள் அப்படி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியே சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போது மஞ்சரி வந்து இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்லலை, பட் அவங்க வந்து சொல்கிறாங்க இது வந்து வேஸ்ட்டாக போகுதுன்றதுனால அவங்களுக்கும் ஒரு உரிமை இருக்குது இல்லையா, இந்த வீட்டில் அவங்களும் தான் ஒரு கண்டெஸ்டன்ட், அதனால் அவங்க சொல்கிறாங்க. இதை வந்து புரிஞ்சிக்கல அருண் வந்து புரிஞ்சிக்கல. அருணுக்கு அந்த ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்க மாட்டேன்றாரு, ரொம்ப பிடிவாதமாக இருக்கார். அவருக்கு என்னென்னா, அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை அது, கேப்டன் சொன்ன வேலை, அதை மீறக்கூடாது, அவ்வளோதான் அவர் யோசிக்கிறாரு. தவிர அதை தாண்டி ப்ராக்டிக்கலாக இது என்ன சொல்கிறாங்க என்ன ப்ராப்ளம்ன்றதை அவர் யோசிக்க மாட்டேன்றாரு. ஸோ இதில் என்னென்னா, தீபக்கிட்டையும் கொண்டு போகிறாங்க, தீபக்கும் புரிஞ்சிக்கல. தீபக்கும் என்ன சொல்கிறாரு, இல்லை இது எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் ரேஷன் பண்ணுறோம் அப்படின்றாரு. பட் முத்துக்குமரனும் வந்து பேசுகிறாரு, மஞ்சரியும் பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு பவுல் கொடுக்கணும்னு வச்சுருக்கிறது வந்து மேக்ஸிமம் தான், மேக்ஸிமம் ஒரு பவுல் ஒருத்தருக்குன்னு சொல்கிறீங்க. பட் ஒருத்தர் வந்து எனக்கு அவ்வளோ வேணான்னு சொல்லும்போது அரை எடுத்துக்கிட்டால் அந்த அரை வேறு யாருக்காவது உபயோகமாகும்ல அப்படின்ற சென்ஸு தான் அவங்க சொல்ல வராங்க. இவங்க கடைசி வரைக்குமே இதை புரிஞ்சிக்கல. புரிஞ்சிக்காமல் அவர், அதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு கப்பில் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, அந்த கப்பை வந்து அவங்க வேறு யாருக்காவது கூட ஊற்றிட்டு அவங்க சாப்பிட்லாம். இவர் தட்டில் ஊற்றிடுறாங்க. தட்டில் ஊற்றின பிறகு அது வேறு யாருக்குமே யூஸ் ஆகாதுல்ல. அப்புறம் சொல்கிறாரு அது வேஸ்ட்டாக கொட்டினாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மஞ்சரி சொல்கிறாங்க, இல்லை வேஸ்ட்டாலாம் கொட்டல, சாச்சனாவும் நானும் தான் சாப்பிட்டோம், சாச்சனா எடுத்துக்கிட்டாங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஈவன் then தட்டில் கொட்டினா அது ஒரு பிரச்சனை தான், அது வேஸ்ட்டு தான். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. அது அப்படியே போயிட்டே இருக்கு, ஒரு பெரிய இஷ்யூ ஆகிட்டு போயிட்டுருக்குது. அதுக்கு ஒரு முடிவே இல்லாத அளவு போயிடுச்சு. அதுதான் 50வது நாள் நடந்தது. ஸோ 51வது நாள் பார்த்திங்கன்னா திருப்பி இதே இஷ்யூ பேசணும்னு சொல்கிறாரு முத்து சொல்கிறாரு. அதனால் அவங்க எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து திருப்பி ஃபஸ்ட்லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவர் தீபக்கும் அந்த மாதிரி தான் பேசுகிறாரு. அப்போது இவங்க தர்ஷிகா இவங்கெல்லாம் ஜாக்கெல்லாம் சொல்லிடுறாங்க, திருப்பி திருப்பி சொன்னதே பேச வேண்டாம், நிறைய வேலை இருக்குது, காலையில் இது உட்காந்து பேசிகிட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நான் சொன்ன மாதிரி இவங்க தீபக்காவது புரிஞ்சுக்கிட்டாருன்னா பரவாயில்ல, தீபக்கும் புரிஞ்சிக்கல, அருணும் புரிஞ்சிக்கல. அதனால் அந்த இஷ்யூ இப்படியே தான் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அப்புறமா என்ன ஆகுதுன்னா, பவித்ரா அண்ட் ஆனந்தி ரெண்டு பேரும் வந்து அன்ஷிதா கிட்ட கேட்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு அன்ஷிதா கிட்ட போய் கேட்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரொம்ப பாசிட்டிவாக இருக்காங்க அன்ஷிதா, அதனால தான் விஷால் மேலே, அதனால தான் போய் அவங்கக்கிட்ட போய் பேசினாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அந்த இஷ்யூவை பற்றி பேசுகிறாங்க. அப்போ அன்ஷிதா சொல்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே 1008 ப்ராப்ளம்ஸ்லேருந்து நான் வந்திருக்கேன், எனக்கு இதெல்லாம் இல்லவே இல்லை மைண்டில், அதுவும் இங்கே வந்து எனக்கு எதுவுமே இல்லை, நான் ஒரு ஜஸ்ட்டு ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன். ஆனால் வந்து இந்த மாதிரி வருதுன்னும் போது நானே வந்து கடவுளே எனக்கு எதுக்கு இதெல்லாம், எனக்கு வேண்டாம், இப்போ தான் நான் இதில் எல்லாமே ஒரு இதுலேருந்து தப்பிச்சு வந்திருக்கேன், எனக்கு எதுவும் வேண்டாம் இந்த மாதிரி விஷயங்களே அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அழறாங்க. எனக்கே ஒரு மனசு ஒரு மாதிரி இருந்தது, எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு தான், அது வந்து ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்களேன்றதுனால நான் அவள் வந்து சொன்னா, அவள் சொன்னான்றதுனால தான் நான் போய் பேசினேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ சொல்லிவிட்டு இவங்க சொல்கிறாங்க, பவித்ரா மட்டும் சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் இதில் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, இதில் விலகி இருந்தால் உனக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன், அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஆனந்தியும் பவித்ராவும் இதை பற்றி ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இது நல்லா இல்லைன்றதும் அவங்களுக்கு தெரியுது, விஷாலும் தன்ஷிகா பண்ணுறது நல்லா இல்லைன்னு அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ அன்ஷிதாவையும் அவங்க வந்து வார்ன் பண்ணிடுறாங்க. அடுத்தது வந்து தன்ஷிதா வந்து இதை அரைச்சாங்க போல் இருக்கு, ஏதோ மிளகா அரைச்சாங்க போல் இருக்கு. ஸோ கை எரியுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேஸ்ட்டை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு விஷால். அடுத்ததாக கேம் ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து அந்த டாய் கேமு. எல்லாருடைய பேர்லேயும் பொம்மைகள் இருக்கும். யார் யாருடைய பொம்மை கொண்டு போய் அங்கே சேர்க்கப்படுதோ அவங்க தான் இருக்காங்க. இல்லாத இடம் இல்லாத போனவங்கெல்லாம் அவுட் ஆகிடுவாங்க அப்படின்றது தான் கேமு. ஸோ இதில் வந்து ஒரு அவங்கவுங்க பொம்மையை அவங்க எடுக்கக்கூடாது, இன்னொருத்தர் தான் எடுக்கணும், அவங்க எடுத்துகிட்டு போய் வைக்கணும். இது நிறைய தடங்கல்கள்லாம் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் ரூல்ஸ் கொண்டு வராங்க. ஸோ இது விளையாடி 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 கடைசியாக 3 பேர் நிற்கிறாங்க. மஞ்சரி வந்து ஜாக்கோட பொம்மையை வச்சுருக்கிறாங்க, ஜாக் வந்து தீபக்கோட பொம்மையை வச்சுருக்கிறாங்க, அன்ஷிதா வந்து மஞ்சரியோட பொம்மையை வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த ஜாக் நடுவில் மாட்டினதுனால ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. அப்போது வந்து மஞ்சரி கிட்ட போய் ஜாக் கேட்குறாங்க, நீ வந்து என்னுடைய பொம்மையை வச்சுட்டீன்னா நான் உன்னை சேவ் பண்ணுறேன், நான் நிற்கிறேன், நான் கொண்டு போகாமல் அவள் எவ்வளோ நேரம் நிற்கிறாளோ அவ்வளோ நேரம் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு யோசிக்கிட்டாங்க கொஞ்ச நேரம் மஞ்சரி, ஆனால் அப்புறம் ஒத்துக்கிறாங்க. சரி நான் வச்சிடுறேன், உன்னை நம்புகிறேன், நீ எனக்காக ஸ்டாண்ட் பண்ணுவேன்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போய்ட்றாங்க. அப்புறம் தீபக் வந்து சொல்கிறாரு அன்ஷிதாக்கு, உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. என்னால் முடியும் அண்ணா, எப்படியும் உன்னை காப்பாற்றணும், எனக்கு அவ்வளோதான், நீ விளையாடணும், அதனால் நான் வைக்க மாட்டேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நிற்கிறாங்க இருக்கிறாங்க, அப்படியே டைம் ஆகிட்டே போகுது. அப்போது ராத்திரி லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிடுது. அப்போது அனௌன்ஸ் பண்ணிடுறாரு பிக் பாஸ், அவங்க 2 பேரும் வெளியிலேயே தான் இருக்கணும், சாப்பிடக்கூடாது, டாய்லெட் போகக்கூடாது, இங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க படுத்துட்டு அப்படியே தூங்குற மாதிரி போகிறாங்க. அதுக்கு கூட நாய் குலைக்குது, யாரும் தூங்கவும் கூடாதுன்னுடுறாங்க. சரி, தூங்கவும் கூடாதுன்னு அப்படியே உட்காந்துருக்குறாங்க. எவ்வளோ நேரம் உட்காந்துருக்காங்க. மஞ்சரி மட்டும் நீங்கள் சாப்பிடல, எனக்கு சாப்பிட மனசு வரல, அதனால் நானும் சாப்பிடல, நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி வந்து உட்காந்துருக்காங்க இவங்க கூட. ஜாக் சொல்கிறாங்க, நீ போய் தூங்கு, நான் சொல்லிட்டேன்ல, நான் போக மாட்டேன்னா நான் போக மாட்டேன் தான் அப்படின்னு. அன்ஷிதா எவ்வளோ நேரம் உட்காந்து பார்க்குறாங்க. பவித்ராவை கூப்பிட்டுக்கிறாங்க. பவித்ராவை கூப்பிட்டு உட்காரும் போதே மஞ்சரி சொல்கிறாங்க, இல்லை அவளுக்கு பாத்ரூம் வருது, அதனால தான் அப்படி கூப்பிடுறா அப்படின்னு. அதே மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ராத்திரி 2:15க்கு மேலே போயிடுச்சு அது. அதுக்கும் மேலே எவ்வளோ மணி நேரம் ஆச்சுன்னு தெரியல. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. போகணும் போகணுன்னு சொல்லிட்டு பவித்ரா கிட்ட சொல்கிறாங்க, வேறு முடியலை எனக்கு, எழுந்தாலே போயிடுவோம் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே ஓடி போய் டாய்லெட் போகிறாங்க. ஸோ அந்த பொம்மையை வைக்கணும், அதை எடுத்துன்னு வந்துட்டதுனால திருப்பியும் எடுத்துன்னு போய் மஞ்சரியுடைய பொம்மையை வச்சிடுறாங்க. ஆனால் அதை வைக்கிறது வரைக்கும் அவங்க சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப வன்மமாக இருந்தது. அது யாராக இருந்தாலும் மனசு புண்படும். அதாவது என்ன சொன்னாங்கன்னா, மஞ்சரி ஃபஸ்ட்டு கேட்டாங்க, இது என்ன, எதனால் என் பொம்மையை வச்சுருக்கேன் அப்படின்னு. இல்லை, எனக்கு தீபக் அண்ணாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, திருப்பியும் யாரோ கேட்கும்போது சொல்கிறாங்க, எனக்கு இந்த பொம்மை பேரில் இருக்கிறவங்க கட்டாயமாக உள்ளே போகக்கூடாது, வெளியில் தான் இருக்கணும் அவங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து அழுத்தி அழுத்தி சொன்னாங்க, எனக்கு இந்த பர்சன் பிடிக்கல, இந்த பர்சன் உள்ளே போகிறது எனக்கு பிடிக்கல, அதனால் நான் இதை வைக்க மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் மஞ்சரி வந்து கேட்டாங்க, நீ ஏன் முதல்ல என்கிட்ட நான் கேட்கும்போது தீபக் காப்பாற்றுறதுக்குன்னு சொன்னியே அப்படின்னா, ஆமாம் தீபக்கும் காப்பாற்றணும், ஒன்றையும் விடக்கூடாது, அது ரெண்டுத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது அதோட முடிஞ்சிருச்சு. நாங்கள் ஜாக் மேலே ஃபஸ்ட்டு வந்து ஹக் பண்ணுறாங்க, ஓகே. செகண்டு ஜாக் வந்து பாய் சொல்ல வரும்பொழுது எழுந்து போயிடுறாங்க. என்கிட்ட நீ இப்போ பேசாத, எனக்கு வேணாம் பேசாதன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க மஞ்சரியை காப்பாற்றிட்டது அவங்களுக்கு பிடிக்கல. அதோடு முடிச்சுட்டு இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம்.